ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பேகு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே இல்லாத பேக்கே இல்லைன்ற அளவுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன ஃபஸ்ட்டு இருக்குன்றதை சொல்லிடுறேன், அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இங்கே வந்து belt bag, bucket bag, coin purse, clutch, wallet, camera bag, hobo bag, mini bag, phone pouch, round bag. So இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ எல்லா டைப்ஸ் ஆஃப் பேக்கும் இங்கே இருக்குது. ஸோ நீங்களும் இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ் இருக்கு இல்லையா, பழங்கானத்தம் மதுரை, அங்கே தாங்க இருக்குது. நீங்களும் இந்த ஷாப் போனீங்கன்னா இந்த செக்ஷனில் பாருங்கள், ஃபுல்லாக அவ்வளோ கலெக்ஷன்ஸ்ங்க. நான் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்றது தெரியும். ஸோ நீங்களும் வாங்கணுன்னாலும் இந்த ஷாப் போய் ஷாப் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மொபைல் மணி எங்கேயாவது போனால் அதை மட்டும் வச்சுட்டு போகிற மாதிரி சிம்பிள் நம்மளுக்கு purse இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான் ரேட்டோடு தான் ஒவ்வொன்றுமே நான் போட்டிருக்கேன். 100 ருபீஸ்லேருந்தே பேக்லாம் இங்கே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் ஆடி ஆஃபருக்கு அள்ளி குமிச்சிருக்காங்கங்க, அப்படி தான் சொல்ல முடியும். அப்படியே ஃபுல்லாக எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாமல் அந்த அளவுக்கு நம்ம வந்து இதிலே நம்மளுக்கு டைம் ஆயிருங்க இதை சூஸ் பண்ணுறதுலே. ஸோ நம்ம வாங்க போகிறது ஒரு பேக்காக இருந்தாலும் நம்மளுக்கு அதுக்கே டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆயிரும் எதை எடுப்போம் அப்படின்ற அளவுக்கு. ஸோ இதெல்லாம் ஃபங்க்ஷன் கொண்டு போனால் அவ்வளோ லுக்காக இருக்குங்க. ரிசப்ஷன் இதுக்கெல்லாம் போகும்போது இதெல்லாம் கொண்டு போனால் நைட் அந்த இதெல்லாம் அப்படியே இந்த ஸ்டோன்லாம் அப்படியே ஜொலிக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய லைக் பண்ணுறாங்க இப்போ இருக்க கேர்ள்ஸ்லாம். ஸோ ட்ரெண்டிங்காக இருக்குது இந்த பேகு. இதை மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பாருங்களேன், லெதர் பேகு இதெல்லாம் சிம்பிளாக அழகாக இருந்துச்சு. நம்ம ஆஃபீஸ் கூட சின்ன டிஃபன் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸாக இருக்கும். சின்ன டிஃபன் பாக்ஸ் வச்சு கொண்டு போகலாம். ஒரு மொபைல் அவ்வளோதானே நம்ம கொண்டு வர்றது. இந்த பேக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்குங்க. சிம்பிளாக அழகாக. இதெல்லாம் 201 ருபீஸ் தான். பார்த்தா நம்ப முடியுதாங்க உங்களுக்கு? ரொம்ப ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ 200 ருபீஸ் தான் இந்த பேக்லாம். அதே மாதிரி கீழே இருக்குல்ல இந்த இது கோல்டன் கலர் அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபங்க்ஷனுக்குலாம் யூஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொன்றுக்குமே ரேட் வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இந்த பிளாக் கலர் பேகு அது எல்லாமே லெதர் பேக் மாதிரி தான் இருக்குது. ஸோ கலர்ஸும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. பேக்கில் இவ்வளோ கலெக்ஷன்ஸா அப்படின்ற மாதிரி. இந்த பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ நம்ம காலேஜ் கொண்டு போகிற பேக்காக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம டெய்லி ஆஃபீஸ் யூஸ்க்கு கொண்டு வரோம் இல்லையா, அந்த பேக்குமே நிறைய இருக்குங்க. அதே மாதிரி நம்ம இந்த கோவிலுக்கு இதுக்கெல்லாம் போனால் நம்ம இந்த ஆயில் இதெல்லாம் ஊற்றி கொண்டு போவோம் இல்லையா, அதுக்கும் ஒரு சின்ன ஒரு பேக் மாதிரி வச்சுருந்தாங்க. 100 ருபீஸ் அவ்வளோதான் இருக்கும். ஸோ நிறைய அந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குங்க.
இதெல்லாம் சிம்பிளாக கொண்டு போகிறது தான். எங்கேயாவது ஃபங்க்ஷன் கொண்டு போகிறோம், இல்லைன்னா வெளியூருக்கு எங்கேயாவது போகும்போது சிம்பிளாக கொண்டு போகிற பேக்கு தான் இந்த பேக்ஸ்லாம். இதெல்லாம் கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ பேக்ஸ் இருக்கான்ற உங்களுக்கே வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும், இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கா, நம்மளும் போகலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் ஃபுல் வீடியோ, லாங் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் தான் கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பாருங்கள், ரெட் கலரில் எத்தனை கலர்ஸ் வெரைட்டி இருக்குது பாருங்கள். பிங்க் கலர், பிங்க் கலர் எப்போவுமே நம்மளுக்கு பிடிச்ச கலர். இது லைட் ரோஸ், அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ லுக்காக இருந்துச்சு. இதுவுமே நம்ம ஃபங்க்ஷன் கொண்டு போனால் போகிற மாதிரி தாங்க. ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு போனால் அழகாக இருக்கும். பாருங்கள், ஸ்டோன் வச்சுருக்குங்க, அழகாக இருந்துச்சு. இது தாங்க நான் சொன்ன பேகு. கோவிலுக்கு இந்த மாதிரி போனால் இந்த மாதிரி இதை எடுத்துகிட்டு போகலாம், அழகாக இருக்கும். நம்மளுக்கு சூடம் இந்த மாதிரி, அதாவது கோயிலுக்கு என்னென்ன திங்ஸ் கொண்டு போகிறோமோ அதெல்லாம் வச்சுட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போல்லாம் சில்ட்ரன்ஸை வந்து லஞ்ச் பேக்காகவும் இதெல்லாம் கொண்டு போகிறாங்க. 132 ருபீஸ் தாங்க. லஞ்சுக்குமே இதை எடுக்கலாம், கொண்டு போகலாம். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, எல்லாமே சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைக்கும் கொடுங்க. இதெல்லாம் சில்ட்ரன்ஸ் பேக்குங்க. அப்படியே அழகாக எங்கேயாவது நம்ம பார்க் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனால் அப்படியே ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் வச்சுக்கலாம், அழகாக இருக்குது. Thank you friends.